ஞாபகம். ஓம் சரவணபவா. அகில உலக இந்து கலாச்சார மையமும் நம்முடைய பிள்ளையார்பட்டி Sivasri Anna இணையதளமும் இணைந்து 1 கோடி ஓம் சரவணபவா என்னும் மகா மந்திரத்தை உலகம் பூரா பாராயணம் பண்ண போறா. இந்த பாராயணம் பண்றதுனால என்ன பயன் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஸ்லோகம் மூலமா உங்களுக்கு, ஒரு தமிழ் ஸ்லோகம், அது மூலமா உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். அல்லல் வினை வாராது, அருங்கவலை சற்றும் அணுகிடாது, அடல் பில்லி ஏவல் சூனியங்கள் வந்தடையாது, நவகிரகங்கள் வில்லங்கமான துஸ்தானத்தை நோக்காது, விடகிட்டமாயினும் விலகு மேலேறிடாது, சல்லியம் செய் பிரம்ம ராட்சச முதல் பிசாசங்களும் வந்து எதிர்த்திடாது, ஓம் சரவணபவா என திருநீர் எடுத்து உச்சரித்தணிந்தவர்க்கு சகல சௌபாகியத்தையும் இந்த ஸ்லோகம் சொல்றது. அற்புதமான இந்த ஓம் சரவணபவாவை எல்லாரும் பாராயணம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப அற்புதமான ஊர் அடியனுடைய ஊர் ஆய்க்குடி. ஆய்க்குடிங்கிறது தென்காசி பக்கத்தில் குற்றாலம் பக்கத்தில் இருக்கிற ஊர். ரொம்ப பிரசித்தமான ஆய்க்குடி பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலில் அடியனும் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன். அடியன் முருகனுடைய நாம சங்கீர்த்தனம் பஜனையெல்லாம் உலகம் பூரா பாடிட்டு இருக்கேன். எல்லாம் சிவஸ்ரீ பிள்ளையார்பட்டி அண்ணாவோட ஆசீர்வாதத்துலையும் லண்டன் கணேஷ் அண்ணாவோட ஆசீர்வாதத்துலையும் இன்னைக்கு வர பகவான் கிருபையில பாடிட்டு இருக்கோம். இந்த ஓம் சரவணபவா என்கிற பாராயணத்தில் எல்லாரும் கலந்துட்டு 1 கோடி தடவை சொல்லியிருக்கா. 1 கோடி இல்லை, பல கோடியாக பெருகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதை சொல்கிறவா எல்லாருக்கும் எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்கணும்னு முருகன் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சரவணபவா.